அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வணக்கம். நாம் இன்று தரமெட்டு மாணவர்களுக்கு இறுதியாக பின்னங்கள் 2 என்ற பாடத்தில் ஒரு பின்னத்தினுடைய நிகர்மாற்று, அதே போன்று ஒரு முழு எண்ணை பின்னத்தால் எவ்வாறு வகுத்து கொள்வது, அதே போன்று ஒரு பின்னத்தை முழு எண்ணால் எவ்வாறு வகுத்து கொள்வது, அது சார்ந்த பயிற்சிகள் உங்களுக்கு தரப்பட்டது. இன்று அந்த பாடத்தினுடைய தொடர்ச்சியான விடயத்தை பற்றி தான் பார்க்க இருக்கின்றோம். ஒரு முழு எண்ணை கலப்பு எண்ணாலும் கலப்பு எண்ணை முழு எண்ணாலும் வகுத்தல் சம்பந்தமாகத்தான் பார்க்க இருக்கின்றோம். அப்ப இது சம்பந்தமான 5 உதாரணம் எடுக்கப்பட்டிருக்கு பிள்ளைகள். அப்போ ஒரு கலப்பு எண்ணை கண்டா நீங்க செய்ய வேண்டிய விடயம் முறைமை இல்லா பின்னமாக மாற்றிக்கொள்ள வேண்டும். அதன் அடிப்படையில் முதலாவது பாருங்க, 3. எப்பொழுதும் 3க்கு கீழே ஒரு முழு எண்ணுக்கு கீழே 1 இருக்கும். பிரித்தல் அடையாளம். கலப்பு எண்ண முறைமை இல்லா பின்னத்துக்கு மாற்றணும் என்றா ஃபர்ஸ்ட் பெருக்கி வாரவுடைய தொகுதி எண்ணோட கூட்டணும் என்று படிச்சிருக்கோம். அப்படி ஓ ரெண்டு ரெண்டு, ரெண்டோட ஒன்றை கூட்டினீங்கன்னு சொன்னா 3, அந்த பகுதி எண் அப்படியே வரும். அதன் பிறகு பிரித்தலாக ஒருபோதும் கணக்கு செய்ய முடியாது. பெருக்கலாக மாற்றும் போது இரண்டாவது பின்னம் மாத்திரம்தான் நிகர் மாற்றம் அடையும் என்று படிச்சிருக்கோம். அப்ப 2 மேலே போகும், 3 கீழே வரும். அதன் பிறகு பாருங்க, சுருக்கம் இருக்கான்னு பார்க்கணும். மூன்றையும் மூன்றையும் சுருக்கலாம், ஒரு முறை ஒரு முறை. இனி சுருக்க முடியாது. ஓர் இரண்டு இரண்டு, ஓர் ஒன்று ஒன்று. எப்பொழுதும் ஒரு முழு எண்ணுக்கு கீழே 1 வந்தா மேலுக்கு வார முழு எண் தான் விடையாக இருக்கும். ஸோ இந்த கேள்விக்கு ஆன்சர் 2 என்று வரும். இதே போன்றுதான் ரெண்டாவது கேள்வியை பாருங்க. 15, 15க்கு கீழே 1 இருக்கும். கலப்பு என்ன முறைமை இல்லா பின்னத்துக்கு மாற்றினா 5ன் கீழ் 4, அது உங்களுக்கு தெரியும். பெருக்கி போட்டு தொகுதி எண்ணோட கூட்ட வேண்டும். அப்ப 15ன் கீழ் 1 அப்படியே இருக்க, பிரித்தலை பெருக்கலா மாற்றினா 4 மேலே போகும், 5 கீழே வரும் என்று உங்களுக்கு தெரியும். இப்ப 5ஐயும் 15ஐயும் சுருக்கலாம். 5ஆல ஒரு முறை 3 முறை, இவரத்தை நோட் பண்ணிக்கொள்றேன். சுருக்க முடியாது. 3 4ஆல பெருக்கினா 12, 12 கீழே 1 வந்தா, ஒரு முழு எண்ணுக்கு கீழே 1 வந்தா அந்த முழு எண்ணில் மாற்றம் ஏற்படாது. ஸோ 12 தான் விடையாக இருக்கும். இதே போன்றுதான்டா இந்த மூன்றாவதும், இது கீழே எப்பயும் 1 இருக்கும். அவ 18 கீழ் 1 பிரித்தல் அடையாளம். கலப்பு என்ன முறைமை இல்லா பின்னமாக மாற்றும் போது 27 கீழ் 25. அப்ப 18 கீழ் 1 பிரித்தலாக கணக்கு செய்ய முடியாது. பெருக்கலாக மாற்றும் போது 25 மேலே 27 கீழே என்று வரும். அதன் பிறகு பாருங்க, 18ஐயும் 27ஐயும் 6ஆல 9ஆல சுருக்கலாம். மேக்சிமம் 9ஆல சுருக்கிக் கொள்ள முடியும். 18ல் 9 2 முறை, 27ல் 9 3 முறை என்று வரும். இனி சுருக்க முடியாது. 25 2 50, 50இன் கீழ் 3 என்று வரும். அப்ப இந்த பின்னத்தை பார்த்தீங்கன்னு சொன்னா பகுதி எண்ணை விட தொகுதி எண் பெருசு. அப்ப முறைமை இல்லா பின்னம். அப்ப இதை கலப்பு எண்ணுக்கு மாற்றுவதும் படித்திருக்கின்றோம். 50ல 3 என்கிற எத்தனை முறை என்கிறத பார்த்தீங்கன்னா 16 முறை என்று வரும். அதை முழு எண்ணாக போட்டு பகுதி எண்ணில மாற்றம் வராது. இதனுடைய மீதிதான் தொகுதி எண்ணாக வரும். அப்ப கடைசி ஆன்சர் 16 உடன் 3இல் 2 என்று வரும். இதே போன்றுதான்டா ஒரு கலப்பு எண்ண முழு எண்ணால பிரித்தல் வந்தாலும் ஃபர்ஸ்ட் எங்க கலப்பு எண் இருக்கின்றதோ அதை முறைமை இல்லா பின்னமாக மாற்ற வேண்டும். அப்போ ஓர் ஐந்து ஐந்து, ஐந்தும் ரெண்டும் ஏழின் கீழ் ஐந்து. பிரித்தல் அடையாளம் எப்பொழுதும் ஒரு முழு எண்ணுக்கு கீழே ஒன்று இருக்கும். அப்ப பிரித்தலாக கணக்கு செய்ய முடியாது. முதலாவது வாரது அப்படியே இருக்கும், அதுல மாற்றம் ஏற்படாது. பிரித்தலை பெருக்கலாக மாற்றும் போது 1 மேலே 14 கீழே என்று வரும். இப்ப யார் யாரை சுருக்கலாம்? 7ஐயும் 14ஐயும் சுருக்கலாம். ஒரு முறை இரண்டு முறை. இனி சுருக்க முடியாது. அப்போ ஓரொண்டு ஒன்று, ஐ ரெண்டு 10. அப்ப இறுதி விடை 10இல் 1 என்று கிடைக்கும். இதே போன்றுதான் கடைசி இதை முறைமையில்லா பின்னமாக மாற்றும் போது 35இன் கீழ் 6 வகுத்தல் அடையாளம் 21இன் கீழ் 1 என்று வரும். அப்ப 35இன் கீழ் 6 பிரித்தல பெருக்கலாக மாற்றும் போது 1 மேலே வரும், 21 கீழே வரும். அடுத்ததை பார்த்தீங்கன்னு சொன்னா 21ஐயும் 35ஐயும் 7ஆல சுருக்கலாம். அப்ப ஏழாம் வாய்ப்பாடு சொல்லக்கூடிய இது 3 முறை, இது 5 முறை என்று வரும். இனி சுருக்க முடியாது. அப்போ ஓர் ஐந்து ஐந்து, ஆறை மூணால பெருக்கினா 18. ஸோ கடைசி ஆன்சர் 18இல் 5 என்று கிடைக்கும். அப்ப இவ்வாறு தான் ஒரு முழு எண்ண கலப்பு எண்ணால் பிரிப்பதும் கலப்பு எண்ண முழு எண்ணால பிரித்து கொள்ற முறையாக இருக்கும். இதை நோட் பண்ணிக்கொள்ளுங்க. அடுத்த தலைப்பை பற்றி பார்ப்போம். தலைப்பை பாருங்கடா. கலப்பு எண்ணை ஓர் பின்னத்தாலும் பின்னத்தை கலப்பு எண்ணாலும் வகுத்தல். அப்ப ஏற்கனவே நம்ம செய்த அதே முறைதான். கலப்பு எண்ண கண்டா வந்தால் அதை முறைமை இல்லா பின்னமாக மாற்ற வேண்டும். அப்ப முதலாவது பாருங்க, இது ஒரு முறைமை பின்னம், 5இல் 3 பிரித்தல் அடையாளம், 5 2 10, 10 2 12 கீழ் 5. உங்களுக்கு தெரியும், பிரித்தலாக கணக்கு செய்ய முடியாது, பெருக்கலாக மாற்றும் போது 12 கீழே வரும், 5 மேலே வரும். இது நிகர் மாற்றம் அடையும். அதன் பிறகு 5ஐயும் 5ஐயும் வெட்டலாம், ஒரு முறை ஒரு முறை. 3ஐயும் 12ஐயும் சுருக்கலாம், ஒரு முறை 4 முறை. இனி சுருக்கல் இல்லை. ஓர் 1 1, ஓர் 4 4. அப்ப கடைசி விட 4இல் 1 என்று வரும். அப்ப இதே போன்றுதான் இரண்டாவதும் 11இல் 8 பிரித்தல் அடையாளம், 5 3 15 1 16 கீழ் 5. அவ பிரித்தலாக கணக்கு செய்ய முடியாது, பெருக்கலாக மாற்றும் போது 5 மேலே வரும், 16 கீழே வரும். இப்ப பார்த்தீங்கன்னு சொன்னா 8ஐயும் 16ஐயும் சுருக்கலாம். 8ஆல 8 முறை, இது 2 முறை. இவரையும் இவரையும் பொதுவான அல்லது மடங்காக இல்லை, சுருக்க முடியாது. அப்ப இந்த சந்தர்ப்பத்தில் நேருக்கு நேர் பெருக்கணும். அப்போ ஓர் 5 5, 11 ரெண்டால் பெருக்கும் போது 22இல் 5 என்று வரும். இதே போன்றுதான் கலப்பு என்ன ஒரு பின்னத்தால பிரிக்கும் போதும் ஃபர்ஸ்ட்டுக்கு கலப்பு எண் வருது. அதை முறைமை இல்லா பின்னமாக மாற்றினீங்கன்னா 5இன் கீழ் 2 வகுத்தல் அடையாளம் 7இல் 5. அப்போ உங்களுக்கு தெரியும், பிரித்தலாக கணக்கு செய்ய முடியாது, பெருக்கலாக மாற்றும் போது 7 மேலே 5 கீழே என்று வரும். இப்போ 5ஐயும் 5ஐயும் என்ன செய்யலாம், வெட்டலாம். ஒரு முறை ஒரு முறை, இனி சுருக்க முடியாது. அப்போ ஓர் 7 7, ஓர் 2 2. அப்போ இது ஒரு முறைமை இல்லா பின்னம். கலப்பு எண்ணுக்கு மாற்றும் போது 3உடன் 2இல் 1 என்று கிடைக்கும். இதே போன்றுதான் இந்த இறுதி நான்காவது உதாரணமும் 5 2 10, 10 3 13 கீழ் 5 வகுத்தல் அடையாளம் 2இல் 1 என்று வரும். இப்போ 5இல் 13 அப்படியே இருக்க பிரித்தல பெருக்கலாக மாற்றும் போது 2 மேலே 1 கீழே வரும். அப்போ இதை சுருக்க முடியாது. அப்போ நேருக்கு நேர் பெருக்கும் போது 26 கீழ் 5. அப்போ இது ஒரு முறைமை இல்லா பின்னம். கலப்பு எண்ணுக்கு மாற்றும் போது 26ல் 5 5 முறை 5 அப்படியே வரும், மீதி 1. அப்போ 5 உடன் 5இல் 1 என்று வரும். இவ்வாறு தான் ஒரு பின்னத்தை கலப்பு எண்ணாலும் ஒரு கலப்பு எண்ண பின்னத்தாலும் பிரிக்கின்ற முறையாக இருக்கும். இப்போது இந்த பின்னங்கள் ட்ரூ என்ற பாடத்தினுடைய இறுதி தலைப்பை பற்றி பார்ப்போம்.
இவை இறுதி தலைப்பை பாருங்க. கலப்பு எண் ஒன்றை வேறொரு கலப்பு எண்ணால் வகுத்து. அப்ப இரண்டும் கலப்பு எண் வந்தா இதை எவ்வாறு பிரித்து கொள்வது என்று சொன்னா, முதல் ரெண்டு கலப்பு எண்ணையும் முறைமை இல்லா பின்னமாக மாற்ற வேண்டும். அப்ப 4 தர 2 8, அந்த 8ஓட மேலே வார அந்த ஒன்றை கூட்டும் போது 9 கீழ் 4 வகுத்தல் அடையாளம் 3 2 6 2 8 கீழ் 3. அப்ப பிரித்தலாக கணக்கு செய்ய முடியாது, பெருக்கலாக மாற்றும் போது 3 மேலே 8 கீழே. அப்ப இதை பார்த்தீங்க என்று சொன்னா குரோஸ் பார்ட்ல தான் சுருக்குற, நேருக்கு நேர் சுருக்குறல. அப்ப குரோஸ் பார்ட்ல சுருக்க முடியாது. அப்ப இந்த சந்தர்ப்பத்தில் நேருக்கு நேர் பெருக்கணும். அப்ப 27 4 தர 8 32. அப்ப கடைசி விட 32 27 என்று வரும். இதே போன்றுதான் ரெண்டாவது 8 7 56 7 63 கீழ் 8 வகுத்தல் அடையாளம் 3 2 6 1 7 கீழ் 2. பிரித்தலாக கணக்கு செய்ய முடியாது, பெருக்கலாக மாற்றும் போது 2 மேலே 7 கீழே வரும். இப்ப பாருங்க சுருக்கல் இருக்குன்னு, 7ஐயும் 63ஐயும் சுருக்கலாம் ஒரு முறை 9 முறை, 2ஐயும் 8ஐயும் சுருக்கலாம் ஒரு முறை 4 முறை. இனி சுருக்க முடியாது. அப்ப நேருக்கு நேர் பெருக்கும் போது 9 கீழ் 4. இது ஒரு முறைமை இல்லா பின்னம். கலப்பு எண்ணுக்கு மாற்றும் போது 2 4 1 என்ற விடை கிடைக்கும். இதே போன்றுதான் மூன்றாவது 23 கீழ் 2. உங்களுக்கு தெரியும் இப்ப கலப்பு எண்ணை எவ்வாறு முறைமை இல்லா பின்னத்துக்கு மாற்றுவது என்று. அப்ப 2 23 அப்படியே வர பிரித்தல பெருக்கலாக மாற்றும் போது 4 கீழ் 11 என்று வரும். இதுல யார் யாரை சுருக்கலாம்? இவரையும் இவரை மாத்திரம்தான் சுருக்கலாம், இது சுருக்கப்படாது. அப்ப நேருக்கு நேர் பெருக்கும் போது 46 கீழ் 11. இது ஒரு முறைமை இல்லா பின்னம். கலப்பு எண்ணுக்கு மாற்றினீங்கன்னா 4 உடன் 11 2 என்று விடை கிடைக்கும். சரிதானே? இதே போன்றுதான் கடைசி உதாரணம். 5 3 15 1 16 கீழ் 3 வகுத்தல் அடையாளம் 4 1 5 கீழ் 2 16 கீழ் 3 பிரித்தல பெருக்கலாக மாற்றும் போது 2 மேலே 5 கீழே. அப்போ இதை க்ரோஸ் பார்ட்ல சுருக்க இயலாது. அப்போ 32 கீழ் 15. இது ஒரு முறைமை இல்லா பின்னம். கலப்பு எண்ணுக்கு மாற்றும் போது 2 உடன் 15 2 என்று இறுதி விடை கிடைக்கும். அப்ப பிரித்தல் எல்லாம் ஒரே விடயத்தை பற்றி தான் சொல்லப்படுது. அது பிரித்தலை பெருக்கலாக மாற்றும் போது நிகர் மாற்றம் அந்த நிகர் மாற்றமாக செய்து கொள்ள வேண்டும். அப்ப இவ்வளவுதான் பின்னங்கள் 2 என்ற பாடத்தில் இருக்கக்கூடிய விடயங்களாக காணப்படுகின்றது. பின்னங்கள் 2 என்ற பாடம் இப்போது முழுமையாக முடிவடைந்துள்ளது. அப்ப இப்போது வழங்கப்படுத்தப்பட்ட விடயங்கள் தொடர்பான வேக்சீட் குழுமத்தினூடாக வழங்கப்படும். அந்த வேக்சீட்டையும் அடுத்த வகுப்பு எப்போது இருக்கின்றதோ அதற்கு இடையில் செய்து அனுப்பி கொள்ளுமாறு கேட்டுக்கொண்டு மற்றுமொரு புதிய வகுப்பில் புதிய தலைப்பினூடாக உங்களை சந்திக்கும் வரை விடைபெற்று செல்கின்றேன். நன்றி, வணக்கம்.